நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஓட்டப்பிடாரம் கம்மாவுக்கு வந்தோம். பெரிய கம்மாவுக்கு. எனக்குள்ளே ஒரு சின்ன தெப்பக்குளம் இருக்குன்னு இருக்காங்க. எனக்குள்ளே நம்ம தூண்டி போட்டு பார்ப்போம். முதல்ல இதில் மீன் கடி இல்லை அப்படின்னா பெரிய கம்மாவுக்கு போவோம். வாங்கிட்டு ஜிலேபி மீன் பிடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூண்டில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தூண்டில் ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இன்றைக்கி நம்ம அடிமுள் தான் போட போகிறோம். கடலில் போகிற அதே செட்டப் தான் இங்கேயும் போட்டு பார்க்க போகிறோம். இதில் கடி இல்லை அப்படின்னா ரெட்டை முள் போட்டு அடித்து பார்ப்போம். இப்படிலாம் நம்ம இங்கே உள்ள ஏரியாக்காரங்க அண்ணங்க தான் எங்களுக்குள்ளே மீன் கடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டு பார்ப்போம். இந்த பாருங்கள், பாஸ்ட்டுக்கு நல்லா கடிச்சிது. இப்போ கடியை காணும், பார்ப்போம். பாருங்க, போய போய பத்திரதா லேசாக கடி அந்த தூக்கிட்டாரு. குறவை இந்த பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சின்ன ஜிலேபி பிடிச்சாங்க, அதெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டோம். இப்போ தான் மொதல் மீன் குறவை மீன் பிடிச்சிருக்காங்க. விரால் கூட சேர்ந்தது தான். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாப்போம் அடுத்து என்ன மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, குறவை தூக்கிட்டாங்க, குறவை தூக்கிட்டாங்க. ரிலீஸ் பண்ணிடுங்க.
சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க.
இப்படி போட்டிருக்காங்க, பார்ப்போம். நல்லா பொடிச்சு மடக்கு மடக்குன்னு கடிச்சிக்கிட்டே இருக்குது. பட்டார் பட்டார்னு இப்போ போய் அமுக்கு தானே பார்ப்போம். இருக்கும் திடீர்னாக்கள் அமைக்கிறோம். அந்த லேசாக கடிக்க பாருங்க, அந்த கடிக்க தெரியுதா? லைட்டாக அசைஞ்சு பார்த்தீங்களா? அப்படி டக்கு டக்குன்னு லைட்டாக கடிக்கும் பார்த்துக்கோங்க. வந்துட்டு வாயில் புழு வச்சுக்கிட்டே நின்றுருக்கும் போது அது. பாருங்க. ஓ, அவங்க போட்டிருக்க வந்து ரெட்டை முள், அந்த முள்ளை காட்டிடுங்க. பார்த்தீங்களா, அவங்க போட்டிருக்க ரெட்டை முள், நம்ம போட்டிருக்க வந்து அடிமுள். நம்ம இதில் மாட்டிச்சு எல்லாம் ரொம்ப பொடி குஞ்சாக மாட்டுது, பொடுக்கு பொடுக்குன்னு வந்து கடிக்கி. நம்ம அடித்த உடனே சின்ன குட்டி குட்டியாக மாட்டுது. நான் பரிசாக எதிர்பார்த்தேன். நான் தண்ணிக்குள்ளே தட்டி விட்டுட்டேன். சரி அடுத்து ஏதாவது சைஸை கடிக்கான்னு பார்ப்போம். நம்ம தட்டி விட்டு இருந்தால் கிடக்கு பாருங்க தண்ணியில், தெரியுதுங்களா? அது இப்போ தட்டி விட்ட மீன் தான். பாருங்கள், அடுத்த மீன் அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? நம்மளும் ஒரு மீன் அடிச்சிட்டோம் பாருங்கள், அதையும் காட்டுறேன். நம்ம அடிப்புள்ள அப்படி தான் இருக்கும்.
கல் ஓரத்தில் தான் நிற்கணும்.
வங்கு வங்குன்னு விழும் அடி.
கல்
வாயில் ஏறும், கண்ணில் ஏறும், எங்கேனாலும் ஏறிடும் நம்ம தூண்டில். அதான் ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன். அடுத்து ஏதாவது மீன் கடிக்கான்னு பார்ப்போம். நமக்கு இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுருவேன்.
போடாதீங்க.
பாருங்க, நம்ம சாமானில் பிடிச்ச மீனை பாருங்களேன். தேளி மீன் குத்துனா கடுக்கும், உப்பு தண்ணி மீன் மாதிரி தெரியுதுங்களா? மீன் கெளுரு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் கெளுரு கிடையாது, இது தேளி சொல்லுவாங்க. ஃபஸ்ட் தேளி தானே இது?
ம், தேலி மீன் தான்.
ம், தேளி தான்.
மீசை இருக்கும் பாருங்க,
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீசை பாருங்களேன்.
ரெண்டு பக்கம் மீசை இருக்குது.
இதை இப்போ எடுத்து போட்டுருவாங்க. வேறு மீன் எதாவது கடிக்கான்னு பார்ப்போம். சாம்பலில் தான் 3 ரகமான மீன் பிடிச்சிருக்காங்க. ஒரு தேளி, ஒரு ஜிலேபி, ஒரு குறவை. பார்த்தீங்களா, 3 ரகம் பிடிச்சிட்டாங்க. ரொம்ப பார்த்து தான் எடுக்கணும், கையில் குத்திச்சுன்னா கடுக்கும்.
ஒரு மணி நேரத்துக்கு எடுக்குமாங்க.
ஓரளவுக்கு எடுக்குமா?
ஒரு மணி நேரம் எடுக்கும்.
ஓரளவுக்கு எடுக்குமா? இந்த பாருங்க நண்பா, ஹாய். இந்த பாருங்க, எல்லாம் குட்டி குட்டியாக மாட்டுது. இது உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். நான் இதை கொல்லணும்னு விருப்பப்பட்டுலாம் நான் செய்யலை. எப்படியும் பிடிக்க முடியும் நல்ல தண்ணியில் அப்படிங்கிற காட்டுறதுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் செத்து போயிடும் இது. இந்த பாருங்க நண்பா, இவ்வளோ நேரம் கழித்து இப்போ தான் கொஞ்சம் சைஸ் மீனே வந்திருக்கு. பொடுசுலேருந்து பரிசு வரைக்கும் பிடிக்க முடியும். இதில் முள்ளை பார்த்தீங்களா, அடி சிக்கு சிக்குன்னு ஏறும். நல்ல தண்ணி ஏரியாவில் யாரும் இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், இது இந்த முள் எப்படி கட்டணும்னு நீங்கள் கேட்டீங்க, கமாண்டில் நிறைய பேர் கேட்டிங்கன்னா கட்டாயம் நான் சொல்லித்தரேன். எனக்கு சொல்லித்தர ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாருங்கள், கமாண்டில் கேளுங்க இது வேணும் அப்படின்னா நான் அந்த முள் கட்டுற வீடியோனாலும் போடுறேன், இதை எப்படி கட்டணும் அப்படின்ட்டு. அடுத்து மீன் பிடிக்கும் பாருங்க. அட்டா பார்த்தீங்களா எப்படி படுத்து கிடக்கு பாருங்க. ஆனால் இதை நான் கொல்லன்னு நினச்சி கொல்லல நண்பா, இப்படி மீன் பிடிக்க முடியுங்கிற காட்டுறதுக்காக தான் பிடிக்கேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பிடிச்சி பிடிச்சி வேஸ்ட் பண்ணுறீ அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிறைய இந்த மாதிரி நிறைய தடவை மிஸ்ஸும் ஆகும். ஆனால் நம்ம கடிக்கும்போது அடிச்சுட்டே இருக்கணும். இப்போ கடிக்கும் கரெக்டாக அமுக்கும் பாருங்கள், நீங்களே பாருங்கள் லைவா. இந்த கடிக்குதுங்களா, கடிக்கும்போது அடிக்கணும் கரெக்டாக. அந்த பொசிஷன், அதாவது முள்ளுக்கு நேராக அந்த மீன் நின்றுச்சு அப்படின்னா கட்டாயம் மீன் நமக்கு தான். அது எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் சரி.
இது வந்து சின்ன சின்ன குட்டியாக நிற்கி. முள் சைஸை பார்த்தீங்களா, தட்டி போயிருது மீன். இப்போ ஜிலேபியில் ஒரு அரை கிலோ சைஸு கால் கிலோ சைஸில் நிற்கணும் வைங்களேன், கட்டாயம் மீன் அடிச்சிடலாம். வெறும் குப்பை குப்பையுமா தான் வருது. பார்ப்போம், எல்லாம் பக்கத்தில் உள்ள கம்மாலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போவோம். மீனுக்கு அடி எங்கே இருக்குன்னு பாருங்கள். வெட்டு முள்ளில் உள்ள ஸ்பெஷலே இதான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிளேஸுக்கு போய் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ரவுண்டு வந்து வெட்டு முள் அடி ஏறல, நல்லா பாருங்கள் தெரியும் பார்த்தீங்களா? வெட்டு முள் இந்த பக்கம் ஃப்ரீயாக தான் கிடக்கு. இந்த தூண்டிலே தான் ஒரு ஸ்பெஷல். இந்த முள்ளுலேயும் மீன் கடிக்க முடியும், இதுலேயும் அடிக்கும். ஏன்னா இதுவும் கொஞ்சம் குலைவாக தான் இருக்கும். இந்த புழுவை பிடிச்சி இழுக்கும்போது டக்குன்னு லாக் ஆயிரும் இந்த இடத்துல நம்ம சுண்டும் போது. அதனால் எல்லா முள்ளையுமே மீன் மாட்டும். ஐயா கீழே உள்ள முள்ளை தான் மீன் மாட்டுமா நினச்சிடாங்க, அப்படிலாம் கிடையாது. இந்த பாருங்கள், இப்போ வந்து நம்ம கம்மாவுக்கு வந்துட்டோம், பெரிய கம்மாவுக்கு. சாமானில் வந்து இப்போ தூண்டி போட போகிறாங்க, புடவை கொடுத்துட்டாங்க. அந்த இடத்த பாருங்கள் பாருங்க, தண்ணி ஃபுல்லாக நிறைய வற்றி போச்சு.
நண்டுலாம் பிடிச்சிருக்காங்க. இந்த நண்டுலாம் பிடிச்சிருக்காங்க.
தண்ணிலாம் வற்றி போச்சு. இது எங்கே அப்படின்னா, இது வந்து ஓட்டப்பிடாரம், ஓட்டப்பிடாரம் கம்மா அப்படின்னாங்க. ஓட்டப்பிடாரம் தான் வந்திருக்கோம். இங்கே நல்லா ஆந்திரா ஜிலேபி பரிசு பரிசாக கடிக்குன்னாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வந்தோம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து தெப்ப குளத்தில் போட்டோம், பார்த்துருப்பீங்க. இப்போ தான் நம்ம உள்ளே வேறு இடத்துக்கு வந்திருக்கோம். பார்ப்போங்க எப்படி கடிக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், தூண்டி போட்டாங்க. அந்த ப்ளூ கலரில் மாதிரி தெரியுதுங்களா? தெரியுதா? இன்ன வரைக்கும் கடி இல்லை. போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். லேசாக கூட ஒன்று ஒன்று தொட்டு பார்க்கல, போட்டுட்ருக்கோம், பார்ப்போம். இங்கேயும் கடி இல்லைன்னா வேலாயுதபுரம்னு ஒரு இடம் சொல்லியிருக்காங்க, அங்கே தான் போகணும். அங்கே வந்து சாமுவேல்னு அவங்க ஃப்ரெண்டு எல்லோரும் நிறைய பிடிப்பாங்க. யாருக்குன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பழைய வீடியோஸ் வேணால் போய் பாருங்கள், அதில் தெரியும். ஜிலேபி தேலிலாம் பயங்கரமாக தூக்கியிருப்பாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து தூக்குவாங்க. இதில் கடி ஒன்றும் விசேஷமாக தெரியல எனக்கே. ஆழம் கிடையாது, தண்ணி ஃபுல்லாக வற்றி போச்சு.
என்ன பெருசாக இருக்கு.
நம்ம இந்த லொக்கேஷனுக்கு அதிகமாக வந்தது கிடையாது. இப்போ தான் முதல்ல வந்திருக்கிறோம். அதனால் அந்த இடத்துல எந்த இடம் தாவு இருக்குது, எந்த இடம் மேடு இருக்குன்னு தெரியல. நம்மளும் மாற்றி மாற்றி போட்டு தான் பார்த்தோம். அங்கிட்டிருந்து எல்லாமே கரையாக தான் தெரியுது. தண்ணி ஆனால் சரியான வத்தில் கிடக்கு. முதல்ல தண்ணி நிறைய கிடக்குன்னாங்க. அதில் கிணறு இருக்குது பார்த்தீங்களா? கிணறுலாம் நல்லா மூந்து போய் தான் நிற்கும் அப்படின்னு இருக்காங்க. தண்ணி கிணறு பாருங்க கீழே கிடக்கு. நம்ம இறங்கி நடந்தாலே முட்டளவு கூட தண்ணி இருக்காது போல. இது ரொம்ப கம்மி, தண்ணி குறைவாக தான் இருக்குது. இந்த இடம் செட் ஆகலை. நம்ம வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். ஒன்று கூட தொட்டு கூட பார்க்கல. நம்மளும் போட்டு போட்டு பார்த்தோம். ஸ்பாட்டை மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்த ஸ்பாட்டை போய் மீன் பிடிச்சிடும். வேலாயுதபுரம் போகிறோம். வேலாயுதபுரம் தானே, அங்கே போகிறோம். அங்கே போய் ஏதாவது மீன் பிடிப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அடுத்து இதை விட வெயிட்டாக பிடிப்போம் இதே வீடியோவில். அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், சாமுவேல்னா இப்போ வேறு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் சொன்ன பார்த்தீங்களா? வந்த உடனே தூக்கிட்டாரு. ஆந்திரா ஜிலேபி எவ்வளோ கலராக இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி, அடுத்து என்ன மீன் பிடிக்காதுன்னு பார்ப்போம். நம்ம உள்ளே தூண்டி போட்டிருக்கோம். இதை பாருங்க நண்பா, நம்ம அடுத்து ஒரு ஆந்திரா ஜிலேபி நம்ம தூக்கிட்டோம். சாமுவேல் ஒன்று பிடிச்சாங்க, அடுத்து நம்ம ஒன்று தூக்கிட்டோம். அடுத்தடுத்து கடிக்கிட்டோம். நான் பிடிக்கிறதே காட்டுறேன் லைவா. இந்த கடி அவ்வளோ விசேஷமாக உழலை, ஒன்று ரெண்டு தான் கடிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம முதல்ல ஒரு ஸ்பாட் பார்த்துருப்பீங்க, அங்கே கடியே கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ வேலாயுதபுரம்னு ஒரு இடத்துக்கு கூட்டு வந்தாங்க. இப்போ கொஞ்சம் கடி இருக்குது, பார்ப்போம். அடுத்தடுத்து பிடிக்கான்னு பார்ப்போம். இதை பாருங்க, சாமுவேல்னா திருப்பி ஒரு உழுவ மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? இந்த இடத்துல உழுவையும் படுது. சின்ன சின்ன உழுவையாக தான் படுது, ஏன்னா பெரிய அளவில் படலை. கொஞ்சம் சைஸாக படிச்சுன்னா நல்லாயிருக்கும். உழு வந்து இந்த குழம்புக்குலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் பொரிச்சு சாப்பிட்ருக்கேன். இது தேவையில்லை, நம்ம தண்ணிக்குள்ள விட்டுருவோம். அதில் கிடக்கு. இந்த பாருங்க, அடுத்து ஒரு மீன் லேசாக அமுக்கிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் ஓரளவு கடிக்கி அந்த தூக்கிட்டாரு. செம ரெண்டு மீன்.
டபுள்
ஏதோ ஒன்று தான் வரும்னு நினச்சேன், எதிர்பார்த்தேன். பிடிச்சி பிடிச்சி வெட்டிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் சின்ன சின்ன ஜிலேபியாக மாட்டிச்சு. அதான் சரி ரெக்கார்ட் பண்ணுவோன்னு பார்த்தேன். பரவாயில்ல, பார்த்து போச்சு கையில் ஊற்றிடாம.
நல்லா ஏறி இருக்குது. உள்ளார ஒன்று.
நல்லா கடிச்சுன்னா ரெண்டு ரெண்டாக கடிக்கும். பாருங்க, அடுத்து ஒரு மீன் தூக்கிட்டாங்க பாருங்க. அதை ஒன்றும் போடலை, அதுக்கு முன்னே அடுத்த மீன் தூக்கியாச்சு. இது கலரை பற்றியில் எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்கு கலரு. பாருங்க. ரைட்டு,
ஆ.
இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம மண்புழு தான் யூஸ் பண்ணுறோம். ரெண்டு முள் மண்புழு. ரொம்ப நேரமாக கடி கிடையாது, இப்போ தான் என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் கடிக்கி. அதை பாருங்க, மிதப்ப பாருங்க, போச்சு.
வந்துட்டான் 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 வந்துட்டான்.
வந்துட்டு பார்த்தீங்களா?
ஆந்திரா ஆந்திரா சிலேபி.
இங்க பாருங்க, கருப்பு கலரில் இருக்குது. இதே வெள்ளை கலர்லேயும் வரும். அடுத்தது காட்டுறேன் பாருங்க. அடுத்தது வந்து
ம்.
இந்த பாருங்க, அடிச்சுட்டு தூண்டி ஆன் பண்ணியிருக்காங்க, அடிச்சுட்டு இந்த வருது வருது. லேசாக தான் கிடக்கு. இங்க பாருங்க, தொடுக்குள்ள தான் கிடக்கு.
சொடுக்குள்ள தான் கிடக்கானே.
அவ்வளோதான். பார்த்தீங்களா, சிம்பிளாக தான் மாட்டிருந்துருக்கு. இந்த பாருங்க, நம்ம வேலாயுதபுரம் வந்து இன்னைக்கு மீன் பிடிச்சிருந்தோம். ஜிலேபி மீன் தான். நம்ம இன்னொரு ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம், ஓட்டப்படாரம். அங்கே கடி கிடையாது விசேஷமாக. ஒரு தெப்ப குளத்தில் போட்டோம், அதில் மட்டும் கொஞ்சம் மீன் கடிச்சிது. அதுக்கப்புறம் விசேஷம் கடி கிடையாது. இப்போ நம்ம மொத்தம் மீன் பிடிச்ச மீனை காட்டுறோம் பாருங்கள். நானும் சாமி பிடிச்ச மீனை காட்டுறோம் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் சைஸ் சைஸ் மீன் தான். ஒரே ஒரு குறவை அங்கே பிடிச்சது, அவ்வளோதான். சரி நண்பர்களே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.